மூதுரை பதினோராவது பாடலோடு தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியின் செந்த செந்தமிழ் தேனியுமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். பாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். ஔவையார் இயற்றிய மூதுரை எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த மூதுரையில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஔவையார் இயற்றிய மூதுரை பாடல் பதினொன்று. பண்டு முளைப்பது அரிசியே ஆனாலும் விண்டு உமி போனால் முளையாதாம். கொண்ட பேர் ஆற்றல் உடையார்க்கு ஆகாது அளவு இன்றி ஏற்ற கருமம் செயல். பண்டு முளைப்பது அரிசியே ஆனாலும் விண்டு உமி போனால் முளையாதாம். கொண்ட பேர் ஆற்றல் உடையார்க்கு ஆகாது அளவு இன்றி ஏற்ற கருமம் செயல். பண்டு முளைப்பது உமிக்கு முன்னே முளைப்பது. நெல்மணியில் உள்ள உமிக்கு முன்னே முளைப்பது. அரிசியே ஆனாலும் அரிசியே ஆனாலும் உமி விண்டு போனால் அந்த நெல் அணியிலுள்ள அரிசி, அதற்கு மேலுள்ள தோல், அதை உமி என்று சொல்வார்கள். அந்த உமி விண்டு போனால், உமியானது நீங்கிவிட்டால் முளையாது, முளைக்காது. கொண்ட அடைந்த பேர் ஆற்றல் மிகுந்த திறமை உடையோருக்கும் அளவு இன்றி துணை இல்லாமல் ஏற்ற கருமம் கை கொண்ட காரியம் செயல் ஆகாது, செய்து முடிக்க இயலாது. அதாவது அரிசி விளைவதற்கு உமியின் துணை தேவைப்படுகிறது. அதுபோல ஒரு காரியத்தை செய்து முடிக்க எவ்வளவு திறமை இருந்த போதிலும் தகுந்த ஒருவர் துணை இல்லாமல் தனியாக அதை செய்துவிட முடியாது. மீண்டும் பாடலை பார்ப்போம். பண்டு முளைப்பது அரிசியே ஆனாலும் விண்டு உமி போனால் முளையாதாம். கொண்ட பேர் ஆற்றல் உடையார்க்கு ஆகாது அளவு இன்றி ஏற்ற கர்மம் செயல். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் மூதுரையில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஔவையார் இயற்றிய மூதுரை பதினோராவது பாடலும் விளக்கமும். வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.